சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சதகம் இரண்டாவது பகுதி, மெய்யுணர்தல்.
அறிவுறுத்தல். திருச்சதகத்தில் இரண்டாவது பகுதி. அறிவுறுத்தல் என்னும் சொல் விண்ணப்பித்தல் என்னும் பொருளிலும் தனது நெஞ்சிற்குக் கூறிக்கொள்ளுதல் என்னும் பொருளிலும் இங்கே கையாளப்பட்டுள்ளது. மாணிக்கவாசகர் முதல் எட்டு பாடல்களில் இறைவனிடம் விண்ணப்பித்துக் கொள்கிறார். இறுதி இரண்டு பாடல்களில் தனது நெஞ்சிற்குக் கூறிக்கொள்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம். எம்மை அடிமையாக உடைய சிவனே, உன்னிடத்தில் உண்மையான அன்பினை செலுத்தாத நான் உன் அடியவர்களில் ஒருவனைப் போல வஞ்சனையான நாடகம் ஆடி வருகிறேன். உண்மை அன்பு செலுத்தும் உனது அடியார்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய வீடுபேற்றை அடைந்திடவும் மிக விரைவாக ஓடுகின்றேன். பொன்னும் மணியும் சேர்ந்த மலை போன்றவனே, இனியாவது உன்னிடத்தில் இடையறாது சொரியும் உண்மையான அன்பினை என் உள்ளத்திலே தேக்கி வைத்து உன்னை நினைந்து நினைந்து உருகிட அருள் தருவாயாக. நான் எடுக்கப் போகும் பிறவிகளைப் பற்றி கவலைப்படவில்லை, இறப்பினைப் பற்றியும் கவலைப்படவில்லை. விண்ணுலக ஆட்சியினையே தந்தாலும் பெறப்போவதில்லை. மண்ணுலக ஆட்சியினையோ நான் என்றைக்குமே மதித்ததும் இல்லை. தேன் சிந்தும் கொன்றை மாலை அணிந்த சிவனே, உனது அருள் கிடைக்கும் நாள் எந்த நாளோ என்றுதான் கவலை அடைகின்றேன். எல்லோருக்கும் மேலான எம்பெருமானே, அந்த கவலையை போக்கிடுவாயாக. எம்பெருமானாகிய உனது மலரடிகளைக் காண்பதற்காக வருத்தத்தோடு நாய் போன்ற அடியவனாகிய நான் அலைகின்றேனே அன்றி நல்ல மலர்களை உன் திருவடிக்கு சூட்டவும் இல்லை, நாவில் தழும்பு உண்டாகுமாறு உனது புகழைப் பற்றி பாடவும் இல்லை. பொன்மலையினை பொருத்தமான வில்லாக வளைத்த பெருமானே, நீ அருள் என்னும் அமுதத்தினை வழங்கவில்லை என்றால் நான் அனாதை போல் தனித்திருந்து துன்பம் அடைவேன். இதைத் தவிர என்னால் என்ன செய்ய இயலும்?
தேவர்களின் தலைவனே, உனது திருவடிக்கே அடிமையாகும் வண்ணம் மனம் நெகிழ்ந்து உருகவும் இல்லை, அன்பு செய்யவும் இல்லை, பூமாலை சூடி வழிப வழிபடவும் இல்லை, உனது பெருமைகளை புகழ்ந்துரைக்கவும் இல்லை. எம்பெருமானுடைய திருக்கோயிலை தூய்மை செய்யவும் இல்லை, மெழுகவும் இல்லை, பரவசப்பட்டு கூத்தாடவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நான் சாவதற்கே ஓடுகின்றேன். எம்பெருமான் வானம் ஆகவும் மண் ஆகவும் காற்றாகவும் ஒளியாகவும் உடல் ஆகவும் உயிர் ஆகவும் மெய்யர்களுக்கு மெய்ப்பொருளாகவும் பொய்யர்களுக்கு பொய்ப்பொருளாகவும் எல்லாவற்றிற்கும் முதல்வன் ஆகவும் யான் எனவும் எனது எனவும் செருக்குற்று திரிபவர்களை எல்லாம் கூத்தாட செய்பவனாகவும் நிற்கின்ற பெருமான் எம்பெருமான், உன்னை நான் என்ன சொல்லி போற்றுவேன்? சிவாய நமக. வண்டுகள் சூழ்ந்து ஒலி எழுப்பும் மாலையினை அணிந்தவனே, தமக்கு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே வானுலகத் தேவர்கள் எல்லாம் உன்னை வாழ்த்துகின்றனர். தாம் உயர வேண்டும் என்பதற்காகவும் தம்மை எல்லோரும் தொழ வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் உன்னை எண்ணுகின்றனர். நாய் போன்ற அடியவனாகிய நானும் இந்த பிறவிப் பிணியிலிருந்து விடுபடுவதற்காகவே விடுபடுவதற்காகவே உன்னை பணிந்து போற்றுகின்றேன். அருள் தருக. காண்பதற்கு அரிய பெரியோனே, தேவர்கள் உன்னை துதித்தபடியே இருக்கின்றனர். நான்கு வேதங்களும் உன் புகழையே பாடுகின்றன. குரவம் பூக்களை அணிந்த கூந்தலை உடைய உமாதேவியோ உன் ஒரு பக்கத்தே தங்கியுள்ளாள். மெய்யன்பர்களாகிய உன் அடியவர்களோ கூட்டங்கூட்டமாய் வந்து உன்னை தொழுகின்றனர். எனினும் கழலணிந்த உன் திருவடிகள் இரண்டினையும் இவர்களால் காண முடியுமோ? அரியவனே, கூறுவாயாக. அரியவனே, எல்லோருக்கும் மேலானவனே, தில்லை சிற்றம்பலத்தில் குடிகொண்ட பெரியவனே, அறிவற்ற சிறியவனாகிய என்னை கழலணிந்த உன் திருவடிகளே ஆட்கொண்டன. அந்த திருவடிகளுக்கு மணம் கமழும் மலர்களை தூவி வழிபாடு செய்யவும் இல்லை, புகழ்பாடி துதிக்கவும் இல்லை, மனம் விரும்பி உருகவும் இல்லை.
ஆதலால் இனியும் நான் உயிருடன் இருக்க விரும்பவில்லை. நான் சாகவே வேண்டும். ஆம், நான் சாகவே வேண்டும். இதைத் தவிர வேறு வழி உள்ளதோ? முத்து போன்ற பற்களையும் கோவைப்பழம் போன்ற சிவந்த இதழ்களையும் கருங்குவளை போன்ற கண்களையும் உடைய பெண்களுக்கும் மன்மதன் தொடுக்கும் மலர் அம்புகளுக்கும் உடைந்து உருகும் எனது பாழ் நெஞ்சே! உன் உடம்பெல்லாம் உருகுமாறு உள்ளே புகுந்து உன்னை ஆட்கொண்டவன் எம்பெருமான் அல்லவா? எம்பெருமான் இன்று உன்னைப் பிரிந்து வானுலகம் அன்றோ சென்றுள்ளார். எம்பெருமானைக் காண விரும்பாத நீ சாகாமல் இன்னும் உயிரோடு இருக்கின்றாயே, அஃது என்ன? சிவனது திருவடிகளை எண்ணி எண்ணி வாழாமல் வீணுக்கு வாழ்ந்த என் நெஞ்சமே! காக்கும் எம் பெருமானைப் போற்றாமல் கொடிய பாவ வினைகளில் சிக்குண்டு ஆழ்ந்து போகின்றாய். உனக்கு நீயே அழிவினையும் தேடிக் கொள்கின்றாய். நான் மீண்டும் மீண்டும் உரைத்தும் துன்பக் கடல் என்னும் வெள்ளத்தில் வீழ்கின்றாயே என் நெஞ்சமே! சிவாய நமக.